வணக்கம். கடந்த 7 நாளாக பார்த்தீங்கன்னா, வலைதளத்தில் வரக்கூடிய நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காடுகள் எரிந்தது. குறிப்பாக மன்னவனூர், கூக்கால், பூம்பாறை பகுதிகளில் காடுகள் எரிந்தது. நான் உங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்கிறேன். இந்த காடுகள் 50-60 வருடங்களுக்கு முன்பு எரிந்தது. அப்பொழுது புல்வெளிகளும் சோலை மரக்காடுகளும் மட்டும்தான் இருந்தது. இந்த புல்வெளிகள் ஒவ்வொரு வருடமும் எரிய வேண்டும். எரிந்தால்தான் வனவிலங்குகளுக்கு உணவுச் சங்கிலி கிடைக்கும். ஆனால் நாம் என்ன செய்து வைத்திருக்கிறோம் என்று பார்த்தால், இன்று நம்முடைய புல்வெளிகளை எல்லாத்தையும் அழித்து அங்கு குங்கிலியம், சவுக்கு, பைனு போன்ற மரங்களை நட்டு வெளிநாட்டு தாவரங்கள், இது வெளிநாட்டில் தடை செய்யப்பட்ட ஒரு தாவரங்களை நம்ம கொடைக்கானல் மலையில் போட்டு அந்த மரங்கள் எரியுது, அந்த மரங்கள் அரிய வகையான மூலிகைகள் இருக்கு அப்படின்னு ஒரு தவறான செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறார்கள். இது தவறான செயல். அந்த குங்கிலியம், சவுக்கு, பைனு மரங்களை அழிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் 3-4 தடவை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆனால் இதுவரை அதை செயல்படுத்தவில்லை. இப்படி இருக்க நம்மளுடைய புல்வெளிகளை எல்லாத்தையும் நம்ம அழித்து விட்டு, நம்மளுடைய சோலை மரங்களை எல்லாம் பாதுகாக்காம விட்டுவிட்டு, இப்போ வந்து இந்த குங்குளியம், சவுக்கு, பைன் நமக்கு தேவையா? அதை வந்து பாதுகாக்க வேண்டுமா? இப்போ அந்த குங்குளியம், சவுக்கு, பைனுக்கு அடியில் புல்வெளிகள் இருக்கா? இன்னைக்கு நம்ம புல்வெளிகள் எல்லாம் அழித்ததினால் நம்மளுடைய புல்வெளிகள் இல்லாமல் இன்று வனவிலங்குகள் எல்லாம் நகரப்பகுதிகளுக்குள் வர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இந்த நகரப்பகுதிகளில் வனவிலங்குகள் வருவதனால் நம்மளுடைய குழந்தைகள் பள்ளிகளுக்கு செல்ல முடியவில்லை. குறிப்பாக விவசாய நிலங்களுக்குள் இந்த வனவிலங்குகள் செல்வதனால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் இன்று கேள்விக்குறியாக உள்ளது. விவசாயிகள் விவசாயம் செய்ய முடியவில்லை. விவசாயிகள் இடம்பெயர்ந்து கீழே செல்லக்கூடிய உள்ளது. ஆகவே தாங்கள் ஒரு செய்தி சொல்கிறீர்கள் என்றால் அந்த செய்தி உண்மையாலுமே இது மக்களுக்கு போய் சேருமா? நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் வனவிலங்குகளால் பாதிக்கக்கூடிய நகரப்பகுதிகளை பற்றி சொல்லலாம், அல்லது விவசாயிகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் வனவிலங்குகளால், அதை பற்றி சொல்லலாம். மற்ற இன்னைக்கு விவசாயிகள் வந்து தண்ணீர் இல்லாமல், மக்கள் தண்ணீர் இல்லாமல் இருக்கிறார்கள், அதை பற்றி சொல்லலாம். இந்த குங்குளியம், சவுக்கு, பைன் போன்ற வெளிநாட்டு எக்ஸாட்டிக் ஸ்பீசிஸ் சொல்லக்கூடிய இந்த குங்குளியம், சவுக்கு, பைன் மரங்களை வந்து அழிக்க வேண்டும். அது அழிந்து போக வேண்டும். ஆகவே இந்த குங்கிலியம், சவுக்கு, பைன்கள் எரிவதனால் எந்த ஒரு நட்டமும் கிடையாது. அதனால் என்னை பொறுத்தவரை இதுவரை சுதந்திரம் கிடைக்கவில்லை என்றுதான் நான் சொல்வேன். ஏனென்றால் 1947இல் சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சவுக்கு ஆஸ்திரேலியா, இங்கே இருக்கக்கூடிய பைன் மெக்சிகோ, இங்கே இருக்கக்கூடிய குங்குலியம் ஆஸ்திரேலியா. இந்த வெள்ளையனை வெளியேற்ற வேண்டும். அதற்கான முயற்சியை நம்ம என்ன எடுத்திருக்கோம்? அதனால் நம்மளுடைய புல்வெளிகளை மீண்டும் கொண்டு வர வேண்டும். சோலை மர காடுகளை நம்ம வந்து பாதுகாக்க வேண்டும். எந்த சோலையாவது எரிஞ்சிருக்கா? நம்ம குறிப்பா சொல்லணும்னா பாம்பே சோலா, பாம்பார் சோலா, டைகர் சோலா மற்றும் மதிகெட்டான் சோலா ஏதாவது எரிஞ்சிருக்கா? அது எரியாது. அது வந்து இயற்கையானது. அந்த இயற்கையான மரங்கள் எரியாது. செயற்கையான மரங்கள் மட்டும்தான் எரியும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பழனிமலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, மேல்மலை பகுதிகளில் யுப்பட்டோரியம் சொல்லக்கூடிய திராவிட செடி, கீழ்மலை பகுதியில் இருக்கக்கூடிய லாண்டானா என்று சொல்லக்கூடிய இந்த உன்னி செடி, பார்த்தீனிய செடியினால் இன்னைக்கு உணவுச் சங்கிலி இல்லாமல் இன்று காட்டு மாடு, யானை, குரங்கு, பன்றி போன்ற மிருகங்களுக்கு வந்து உணவுச் சங்கிலி இல்லை. அந்த உணவுச் சங்கிலி இல்லாதனால் இன்னைக்கு விவசாய நிலங்களுக்குள் வருகிறது. அதனால் நாம் பாதுகாக்க வேண்டியது என்னவென்றால் புல்வெளிகளை பாதுகாக்க வேண்டும், விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும், சோலை மரங்களை பாதுகாக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு தவறான செய்திகளை போட்டு மக்களை திசை திருப்பாதீர்கள். தவறான செய்திகளினால் மக்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், இதெல்லாம் எரிகிறது, அரிய வகை, அரிய வகை தெரியவில்லை. சயின்ஸ் உங்களுக்கு தெரியலன்னா நீங்க செய்தியெல்லாம் போடாதீங்க. உங்களுக்கு ஒன்றும் ஞானம் இல்லைன்னா இந்த செய்திக்கெல்லாம் வராதீங்க. பழைய உங்க வேலை இருந்துச்சு பாருங்க, அந்த கைடு வேலை, அந்த டாக்ஸி ஓட்டுற வேலை, அதுக்கு போங்க. தயவுசெய்து இந்த மாதிரி செய்தியெல்லாம் போட்டு மக்களை திசை திருப்ப வேண்டாம். மக்களை பாதுகாப்போம். மக்களை பாதுகாப்பதற்காக செய்திகளை போடுவோம் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.